திருப்பாவை கோவில் வழிபாடு. கம்பராமன். கொற்றமுது ஞான கொழுந்தாம் தமிழன்னை வெற்றியுடன் மேவி பிறங்குகளை கோட்டத்தின் முற்ற மதனில் முளைத்த மழகளிரே கற்றவர்கள் போற்றும் கணேச பெருமானே. உற்றோம் பணிந்தோம் உவப்போடெழுந்தருள்வாய் பற்றுடனே யோக பயனை எமக்களிப்பாய். செற்றமிலா நெஞ்சீர் திகழ்கின்ற நல்லறிவை வெற்றியுற தூண்டி விரைந்தருள்வாயம்பாவாய். அற்புத கம்பன் நடிப்பொடியாம் எம்மன்னன் கற்பனை போல் செந்தமிழ்த்தாய் காதலுடன் வீற்றிருக்க பொற்பினுடன் எடுத்த பூங்கோவில் காக்கின்ற விற்புருவ வானுதலீர் மேவும் தடம் குடைந்து வற்புடைய நெஞ்சில் மருவும் அழுக்ககற்றி சிற்பவையாம் தாயருளை சேவிக்க வந்துள்ளோம். சொற்களால் எம்மை துறக்காதுயர் தேவ பற்பம் மலர பரிந்தருள் மீன் எம்பாவாய். தன்னை மறந்த தகவார் அழகப்பர் பொன்னிதயம் போல பொலிவார் தமிழகம் போல் மண்ணு நீளத்தில் மருவுகளை கோவிலின் கண் மன்னன் இளங்கோ மதியுரைக்கும் வள்ளுவனார். துண்ணும் கவி கம்பன் தொழப்பொலியும் பூரணியே தென்னன் மடியில் சிறக்கத் தவழ்ந்தவளே வண்ண கலையாய் வளங்கொழிக்கும் பூங்கொடியே பண்ணு தவத்தாயே பரிந்தெழுவாயம்பாவாய். சந்ததமும் அன்பீர் தழைக்கின்ற காரை வளர் செந்தமிழ்தாய் கோவில் சிறக்கவளர் சான்றோரே சிந்தை மகிழ்ந்து திருக்குறளாம் பொன் விளக்கால் புந்தி எளி செய்த பொலிகின்ற வள்ளுவரே. சந்தங்கமழும் துணையார் சிதை வெய்தா சுந்தர மார்பார் துலங்கும் இளங்கோவே விந்தை தமிழில் வியப்பை விளைவித்த முந்து புகழ் கம்பா முகிழ்த்தெழுமீன் எம்பாவாய்.
வண்ணமுறும் அன்ன கொடியேந்தி மாநிலத்தை நன்மையாய் ஆட்சி புரி நங்காய் மகிழ்ந்தெழுவாய். மண்ணு புகழ் காரை வழக்கோவிற் நாப்பண்ணே தனிகரில் தீபமென சார்ந்து பொழிந்தொளிர்வாய். மின்னிடையாய் அன்பால் விளங்கும் எமதுளப்பு தன்னையே அர்ப்பணிப்போம் சால்புடனே ஏற்றமர்வாய். பண்ணு கலை செல்வி பல்லாண்டு பல்லாண்டு துணியருள் ஓங்கி சுடர்தருவாய் எம்பாவாய். ஞாலமே ஆதனமாய் நன்ன அதன் முகட்டில் கொலமுற வீற்றிருக்கும் கொற்றொடியே பல்லாண்டு காலங்கடந்தோங்கும் கம்பன் அடிப்பொடியார் சிலமதில் நெஞ்சுவக்கும் செய்யிழையே பல்லாண்டு. வாலறிஞர் நெஞ்சமென மண்ணுகலை காரை நகர் காலமெல்லாம் போற்ற ஒளி தற்பறையே பல்லாண்டு. மலரியா நெஞ்சில் மலர் அருட்சுடர்வாய் மலரியா நெஞ்சில் மலர் போய் அருட்சுடராய் சாலமகிழ் பல்லாண்டு சார்ந்தொளிர்க பல்லாண்டு. வையந்தெளியும் முன் வானஞ்சீவக்கும் முன் பைய எழுந்து பதுமத்தடங்குடைந்தோம் செய்ய கலைகள் செழிக்கின்ற காரையினில் மெய்ய தொழ வீற்றிருக்கும் வித்தகியே தாரணியே. மையல் அகற்றி வளங்கொடுக்கும் பூரணியே உய்யாவெமதுள்ள தொழியை வளர்த்திடுவாய். துய்ய உளத்தில் துலங்கி நிறைந்திடுவாய் தையலே இன்ப தகவளிப்பாயம்பாவாய். கம்பன் புகழ் பாடி கன்னித்தமிழ் வளர்க்கும் செம்பொற்பதியிர் சிறக்கும் தமிழ் தாயே ஐம்பெரும் பூத தமிழ் உணர்த்து விஞ்ஞானம் வெம்பலை போட்டி வியப்பருளம் விஞ்ஞானம். அம்புவியில் எங்கள் கருளோடு நீதுரைத்தீ இம்பருலக தினையற்றுயர்ந்தோங்க பம்பும் மரம் உயர பண்பு கலை மிளிர நம்பிக்கை ஓங்க நயந்தருள்வாய் எம்பாவாய்.